ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ புட்டும் கொண்டக்கடலை கிரேவியும் செஞ்சுருவோம். கேரளா ஸ்டைலில் பண்ணனாலும் பரவாயில்ல, இப்போ தமிழ்நாட்டு ஸ்டைலில் நம்ம பண்ணுவோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வேக வச்ச சுண்டக்கடலை, அது கொஞ்சமாக தனியாக பிரிச்சுக்கலாம். வேக வச்சதை கொஞ்சம் நம்ம கிரேவியில் போடுறதுக்கும் கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு தனித்தனியாக நம்ம எடுத்துக்கிட்டோம். பொடி பொடியாக நறுக்கிய வெங்காயம், சோம்பு அரைச்சி வச்சுக்கணும். உப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பொடி பொடியாக நிறைய தேங்காய். இது தேங்காய் எண்ணெயில தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம்.
இப்போ சுண்டலை நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன்.
பாருங்க, இந்த கிரேவி வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில தான் நம்ம செய்ய போகிறோம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா ஃப்ளே நல்லாயிருக்கும். அந்த கிரேவி ட்ரை பண்ணி பாருங்க. நார்மல் தேங்காய் எண்ணெய் வேணாம், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் வேணும். வாங்க இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை வச்சு பற்ற வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் தேங் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தால அந்த தேங்காவை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருந்தால அதை போட்டுக்கிறேன். இந்த கொண்டக்கடலை கிரேவிக்கு இந்த தேங்காய் வந்து ப கடிச்சு கடிச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இடையில இடையில அந்த தேங்காய் கீரி போட்ட தேங்காய் வரும். அந்த புட்டுக்கும் இந்த தேங்காவை கடிச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த சோம்பு அரைச்சி வச்சுருந்தோம்ல அதை போட்டுக்கலாம். உங்களுக்கு நிறைய பேர் இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த பொருளை கூட்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் கம்மியான பேர் தான், அதனால் எங்களை எங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த அளவு தான் நான் எடுத்துருக்கிறேன். வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேர்த்துக்கு கூடலோ குறைச்சலோ கூட்டிக்கணும், நம்ம குறைச்சிக்கணும். நல்லா வாசம் வருது. அந்த தேங்காய் எண்ணெயோட வாசமும் அந்த தே சோம்போட வாசமும் நல்லா தனியாக வரும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சோம்னா சமையலுக்கு அதிக நேரம் எடுக்காது. இப்போ நம்ம சு சுண்டலை அரைச்சி வச்சுருந்தோம்னா அதை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி தண்ணியாக வேணுமா, புட்டுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அரை டம்ளர் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது பண்ணுங்க, கொதிக்க விடலாம். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சுண்டலையும் போட்டுடலாம். வேக வச்சு வச்சுருந்தோம்ல சுண்டலுக்கு ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம். மசாலாவுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். இப்போ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். இப்போ இந்த சுண்டலை கொட்டிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழிச்சிருச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தேங்காய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கிண்டி வந்திருக்கு. புட்டுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த ஸ்டேஜ் போதும். நம்ம சாதத்துக்கு கூட சாப்பிட்ணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும். புட்டுக்குங்கிறப்ப இந்த அளவுக்கு இருந்தால் போதும், இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவியை இறக்கிடலாம். இப்போ கொத்தமல்லி தூவி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூடான சுவையான சுண்டல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ கம்பு புட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கம்பு மாவு எடுத்துக்கிட்டோம். கம்பு மாவு புட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். தேங்காய் துருவி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சு பிசைஞ்சு புட்டு மாவு பதத்துக்கு எடுத்துக்கலாம். புட்டு மாவு என்றைக்கு கொர கொரன்னு தான் இருக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வரணும். நம்ம அரிசி புட்டோட குழந்தைங்களுக்கு கம்பு புட்டு, கோதுமை புட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா அதுவும் லீவு நாளையில் நம்ம கொடுத்தோம்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் போகிற நேரத்தில் நம்ம கொடுத்தோம்னா அவங்க அவசர அவசரமாக சாப்பிட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் முக்கால்வாசி இந்த புட்டு, இடியாப்பம் இதெல்லாம் லீவு நாளையில் செய்யுங்க. உங்களுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும் செய்கிறதுக்கும்.
இப்போ நம்ம புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு இதில் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் புட்டு மாவு நல்லா அழுத்தி விடுங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காய், அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் புட்டு மாவு, அப்புறம் தேங்காய், கொஞ்சம் சர்க்கரை, அப்புறம் கொஞ்சம் புட் தேங்காய் போட்டு நல்லா அழுத்தி விட்டோம்னா இப்போ கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சோண்டு தேங்காய், பாருங்க. இது இட்லி பானையில் ஒன்று ஒன்றா வச்சு நம்ம அவிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். புட்டு ரெடி, கம்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. சூடான சுவையான கம்பு புட்டு ரெடி. அதோட வாழைப்பழம் ரெடி, சுண்டல் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Ma, bye bye.
Bye, thank you.
Ma, bye bye.
Bye friends.
Bye.
புட்டு குழா இல்லைன்னா டம்ளரில் வச்சு சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுங்க. எங்கள்கிட்ட புட்டுக்குழா இல்லை, அதனால் நான் டம்ளரில் வச்சு எடுத்துக்கிட்டேன். மீதி வேணும் மீதி வேணும்னா இட்லி பானையில் வச்சு துணி வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். துணியில் போட்டு சூடான சுவையான கம்பு புட்டு கொண்டக்கடலை கிரேவி வாழைப்பழம் தயாராக இருக்குது.
Hello.
வாங்க சாப்பிட்லாம். Yummy yummy.
Like, share, and subscribe.